வெளியேறுவோம் வெளியேறுவோம் பட்டியலை விட்டு வெளியேறுவோம் எஸ் அல்ல எஸ்சி அல்ல நாங்கள் எஸ்சி அல்ல தாழ்த்தப்பட்டவர் அல்ல நாங்கள் தாழ்த்தப்பட்டவர் அல்ல நாங்கள் ஆதி திராவிடர் அல்ல நாங்கள் ஆதி திராவிடர் அல்ல நாங்கள் எஸ்சி அல்ல தலித் அல்ல

வாழ்க வாழ்கையா வாழ்க்க வளர வளர வளர்கவே புதிய தமிழகம் வளர்கவை வெளியேறுவோம் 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 பட்டியலை விட்டு வெளியேறுவோம் நாங்கள் தலித் அல்ல நாங்கள் அரிசனங்கள் அல்ல நாங்கள் தலித் அல்ல நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல நாங்கள் தேவந்திர வேளாளர்கள் மத்திய அரசு மத்திய அரசு வெளியேற்று வெளியேற்று பட்டியலில் இருந்து வெளியேற்று அறிவித்துடு அறிவித்துடு தேவந்திர வேலை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே மக்களை வஞ்சிக்காதே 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 வேளாண் மக்களை வஞ்சிக்காதே வெளியேறுவோம் டாக்டர் ஐயா தலைமையிலே விட்டு வெளியேறுவோம் டாக்டர் ஐயா தலைமையிலே வெளியேறுவோம் பெற்றிடுவோம் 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 டாக்டர் ஐயா தலைமையில் பெற்றிடுவோம் வெளியேறுவோம் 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 டாக்டர் ஐயா வாழ்க்க வளர வளர்களுகவே வெளியேறுவோம் வெளியேறுவோம் விட்டு வெளியேறுவோம் வாழ்க டாக்டர் வளர்க புதிய தமிழக கட்சி ஐயா போடா சுத்தாதே போடா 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 போடு கொளுத்து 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 போடா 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 போடு போடு போயி ஊர்த்தி போடு

யோகர <muchas> எல்லையனத்துக்கு